நீ உருவாக்காத. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோடு அவர் ஈமான் கொண்ட அந்த நிலையில குரோதம் கொண்டு வாழக்கூடாது, சண்டைகள் கொண்டு வாழக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், ஒரு ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு கண்ணாடியை போன்றவர் என்பதாக சொல்லுவார். ஒரு கண்ணாடியை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த கண்ணாடி எப்படி நம்மை அழகாக நமக்கு அப்படியே பிரதிபலிக்கின்றதோ அது போன்று ஒரு முஸ்லீமான சகோதரர் இன்னொரு முஸ்லீமான சகோதரருக்கு இருக்கணும் என்பதாக சொல்றாங்க. அப்ப குரோதத்தோடும் விரோதத்தோடும் வெறுப்போடும் கோபத்தோடும் உங்களுடைய சகோதரர்களிடத்துல நீங்கள் இருக்க வேண்டாம். அப்ப இந்த குரோதமான இந்த குணமே இருக்கக்கூடாது என்பதாக அல்லாஹ் சொல்லி தரானா, அது மிக இருக்கக்கூடிய குணங்களிலேயே, ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய குணங்கள்லேயே ரொம்ப ஆக மோசமான ஒரு குணம் என்பது என்னன்னு சொன்னா குரோதம் கொண்டு வாழ்வது, ஒரு விரோதத்தை ஏற்படுத்தி வாழ்வது, வெறுப்புணர்வோடு ஒருவரிடத்திலே பழகுவது அல்லது ஒதுக்கி வைப்பது அல்லது பழகாமல் இருப்பது, இந்த குணம் மிக ஆக கொடியதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகின்றார்கள். அல்லாஹ் சொல்றான், வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய உள்ளங்களில் எந்த விதமான குரோதங்களையும் நீ உண்டாக்கி விடாதே என்பதாக அல்லாஹ்ட்ட கேட்க சொல்றான். ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் இரக்கமுடையவன், அருள் புரியக்கூடியவன் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். எப்போது எந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியான் கையேந்தி கேட்டாலும் அல்லாஹ் அந்த அடியானுக்கு மீது இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் அந்த அடியானுக்கு அல்லாஹு தஆலா அள்ளி வழங்கக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான். கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்விடத்துல நேரான வழியை கேட்பதை அல்லாஹ் விரும்புறான். நம்ம இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அல்ஹம்து சூராவுல நம்ம ஓதுவோம், ஒவ்வொரு தொழுகையிலையும் இதை ஓதுவோம். ஃபர்லான நஃபிலான சுன்னத்தான வாஜிபான எந்த தொழுகையாக இருந்தாலும் அந்த தொழுகைக்கு இந்த அல்ஹம்து சூரா ரொம்ப முக்கியம். அதுல அல்லாஹ் சொல்லி தரக்கூடிய ஒரு வசனம் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேர் வழியில் நீ செலுத்துவாயாக என்பதாக அந்த அந்த வசனத்தை ஓதாமல் எந்த தொழுகையும் கிடையாது. அப்ப அல்லாஹ்விடத்துல நேரான வழியை கேட்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க, ரெண்டு வழிகள் இருக்குது, அதுல ஒன்று நேரான வழி, அது ரொம்ப கடுமையானதாகவும் அது ரொம்ப சிரமமானதாகவும் இருக்கும். யாருக்கு நேரான வழியை பின்பற்றுவது மனிதர்களுக்கு என்ன செய்யும்? ரொம்ப கடுமையானதாகவும் சிரமமானதாக இருக்கும். ஆனால் அந்த சிரமத்தையும் அந்த கடுமையையும் அவர் அதை தாண்டி அந்த நேரான ஒரு வழியை அவர் பின்பற்றிட்டார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவருக்கு உயர்வை வழங்குவான், சிறந்த மா